நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். உமாபதி சிவாச்சாரியர் எழுதிய திருவருட்பயன் ஒரு குறள் இது. நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லான் சலமிலன் பேர் சங்கரன். என்ன அர்த்தம் தெரியுமா? அடிப்படையே தப்பு. கடவுளை அணுகுபவர்க்கு அவன் நல்லவன், அணுகாதவர்க்கு அவன் கெட்டவன். அவன் பேர் சலமிலன் பேர் சங்கரன், விருப்ப வெறுப்பு இல்லாதவன் அப்படிங்கிறார். கடவுளுக்கு விருப்ப வெறுப்பே கிடையாது. இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் வந்தால் இவனுக்கு அருள் புரியணும், இவன் வந்தால் அருள் புரியக்கூடாதுங்கிற விருப்ப வெறுப்பே கிடையாது. ஆனால் உமாபதி சிவாச்சாரியார் என்ன சொல்றார்? நலமிலன் நன்னார்க்கு அப்படின்னா என்ன? நன்னினருக்கு நல்லான் நல்லான் அப்படின்னா என்ன? அவனை அணுகுபவருக்கு நல்லது செய்வான், அணுகாதவருக்கு கெட்டது செய்வான். அப்ப விருப்பு, இவன் பேர் விருப்பு வெறுப்பு இல்லாதவன் சலமிலன் அப்படிங்கிறார். இதுக்கு அர்த்தம் என்ன? நாம தான் அதை தெளிவுபட புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு உண்மையிலேயே வெறுப்பு வெறுப்பு கிடையாது. இவன் நல்லவன், இவன் வந்தால் உதவி செய்யணும், இவன் கெட்டவன், வருஷா வருஷம் கோயிலுக்கு வரான், இவனுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு கண்ணாடி இருக்குது. காலையில் தூங்கி எழுந்தோம்னா கண்ணாடியில் போய் பார்க்குறோம். நம்ம மூஞ்சா நம்மளுக்கு சந்தேகமாக இருக்கும், அவ்வளோ அசிங்கமாக இருக்கும். என்ன கண்ணில் பூளை வளைஞ்சிருக்கும், தலை ஒரு மாதிரியாக கோதி போய் நிற்கும். பார்க்க என்னடா அவ்வளோ அசிங்கமாக இருக்கமே அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் குளிச்சு கிழிச்சிட்டு வந்து பவுடர் அடித்து பொட்டு வச்சுக்கிட்டு மூஞ்சியை பார்த்தா அழகாக தெரியும். கண்ணாடிக்கு நம்ம மேலே விருப்பம் இருப்பா? 6 மணிக்கு காட்டினா கண்ணாடி அசிங்கமாகும். 8 மணிக்கு குளிச்சுட்டு வந்தோன்னா காமிக்கிற கண்ணாடிக்கு நம்ம அழகாகவும் தெரிகிறது. கண்ணாடி அப்படியே தான் இருந்தது. நம்ம அது கிட்ட போனால் பிரகாசமாக தெரிகிறோம், இல்லாட்டினா பிரகாசம் இல்லாமல் அசிங்கமாக தெரியும். போஸ்ட் மரத்தில் லைட் எரியுது, எட்டி தூரம் நிற்கிறவனுக்கு இருளாக இருக்கும், கிட்ட வந்தவனுக்கு மூஞ்சி பிரகாசமாக தெரியும். போஸ்ட் மரத்துக்கு என்ன கோபமாக எட்டி தூரம் நிற்கிறவனுக்கு இருட்டாக காமிக்கணும்? நீ போஸ்ட் மரத்துக்கு கிட்ட போனால் பிரதிபலிக்கிறாய். அவன் இருக்க அவன் சன்னிதான மாத்திரையில் இது நிகழும். கோயிலுக்கு போகலாம், கோயிலில் கடவுள் அப்படியே தான் இருப்பார். ஆனால் அவர்களுடைய பிரதிபலிப்பு நமக்கு கிடைக்கும். சொல்றது புரியுங்களா? சூரியன் அப்படியே தான் இருக்கும் மேலே. சூரியனுடைய வெளிச்சம் பூமியில தாவரங்களை வளர வைக்கும், அதனுடைய சக்தி வேலை செய்யும். அதே போல கோயிலில் உள்ள சன்னிதானத்தில் உள்ள சிலைகளின் சக்தி நமக்கு அருள் புரியும். அப்படி தான் எடுத்துக்கணும். உடனே கோயிலுக்கு போகிறவன் எல்லாம் நல்லவன், போகாதவன்லாம் கெட்டவன் எடுத்துக்கூடாது. அவர் விருப்ப வெறுப்பு இல்லாதவர். கடவுளை அணுகினால் நம்ம பிரதிபலிப்பாய், உலகத்துக்கு வெளிச்சமாக தோன்றுவாய், மற்றவருக்கு அருள் புரிவாய். நீ கோயிலுக்கு போவாட்டினா அதனால புண்ணியம் கிடையாது உனக்கு.